ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 12/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. அதிகாலை 5:17 பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் திருவாதிரை. பிற்பகல் 1:40 பின்பு புனர்பூஷம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் சுவாதி, விஷாகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் விட்டு போன உறவுகள் விரும்பி வந்து சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. அல்லது கடந்த காலங்களில் உறவு வகையில், நட்பு வகையில், அல்லது சொந்த பந்தங்கள் வகையில், அல்லது அக்கம் பக்கத்தில் வந்து ஒன்றுக்குமே ஆகாதவங்கன்னு சொன்னவங்க அவங்க முன்னாடி முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய வைராக்கியமும் அந்த சூழல் உருவாகக்கூடிய அற்புதங்களும் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாட்டன் பாட்டி உறவுகளுக்கு டாட்டா சொல்லாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேச ராசியை சேர்ந்தவங்க குமர கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தன வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது தைரிய ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் தன வரவு பெருகும். உங்களுடைய பக்குவமான பேச்சுக்களால் பண வரவு மிகுதியாகும். அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒண்டியாக வாழ்ந்தாலும் நன்றியோடு வாழ்வது நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சில்லறையை அள்ளக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய சிட்டு போல செயல்பாடுகள் மூலமாக சில்லறையை அள்ளக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. காய்கறி சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் அதிகரிக்கும். பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிஜ உலகம் வேறு கன உலகம் வேறு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க நெல்லையப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது பையிலும் கையிலும் பண வரவு பெருகக்கூடிய பக்குவம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் பட்ட சோதனைகள் எல்லாம் தாண்டி மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய சாத்தியம் இன்றைய நாளில் உருவாகும். உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிக அல்லல்களுக்கு ஆட்பட்டவர்கள்தான் வள்ளல் குணத்தோடு வாழ்ந்தார்கள் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க கடும்பாடி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். 5ஆம் இடத்ததிபதியும் 9ஆம் இடத்ததிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால அதி அற்புத அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. மெக்கானிக் சம்பந்தப்பட்ட தொழில் துறையில் உள்ளவங்க, அதாவது 2 சக்கர 4 சக்கர பழுது பார்க்கும் தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு பண வரவு கிடைக்கக்கூடிய புதிய புதிய வாடிக்கையாளர் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில விஷயங்களுக்காக தளர்ச்சி அடைவதை விட பல விஷயங்களுக்கு முயற்சி செய்வது நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ராஜகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் விருத்தியாகக்கூடிய நாள். அதாவது விரும்பிய தொழிலில் விருத்தி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. சாதாரணமாக லாண்டரி சம்பந்தப்பட்டது, அயர்னிங் சம்பந்தப்பட்ட தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு போதிய வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் மிகுதியாகும். சின்ன சின்ன கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளும், கடன் மூலமாக கௌரவ பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடிய சூழல்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காரியத்திலும் வீரியத்திலும் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கருப்ப சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகக்கூடிய நாள். 2ஆம் இடத்ததிபதியும் 7ஆம் இடத்ததிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய இதமான வார்த்தைகளை பயன்படுத்தி இன்னல்களை விலக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகள் கிடைக்கும். அண்ணன் தம்பி உறவுகளில் கண்ணியமான சமாதானங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனதுக்கு புரியாத மன வாழ்க்கையை மறுமணமில்லாமல் வாழ்ந்து காட்டுவது நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ராஜாத்தி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு யோசனைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது தகுந்த நேரத்தில் உகந்த யோசனையை வெளிப்படுத்தி உயர்ந்த வாழ்வுக்கு அடிக்கோலிடக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு கிடைக்கும். கடந்த காலங்களில் யாராருக்கெல்லாம் வணக்கம் போட்டீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய சூழல் வாய்ப்பாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இருமணம் இணையும் திருமண வாழ்வில் மறுமணம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கோலவிழி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வாக்கு சாதுரியம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் நோக்கமெல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. பெண்கள் சார்ந்த சிறு தொழிலில் உள்ளவர்களுக்கு, குறுந்தொழிலில் உள்ளவர்களுக்கு பெருந்தொழிலாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தையல் கலை சம்பந்தப்பட்டது, டைலரிங் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு வண்ணமயமான வாழ்வாதாரம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அயல் நாட்டில் வசித்தாலும் வயல் காட்டு விவசாயத்தை மறக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க முருகப் பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம்போல் வாழ்வமையக்கூடிய நாள். அதாவது மகர ராசியை சேர்ந்தவங்க திருமண வயசுல உள்ளவர்களுக்கு மனம்போல் மாங்கல்யம் அமையக்கூடிய, நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் கிடைக்கக்கூடிய, பொறுமையை நேசித்த ஒரு சில பெண்களுக்கு பெருமையான வரன் அமையக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடித்த மாப்பிள்ளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குடும்ப உறவுகளில் உடும்பு பிடி போல செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வீர ராகவ பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சௌபாக்கியம் பெருகக்கூடிய நல்ல நாள். சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும், சௌபாக்கியம் பெருகும். உங்களுடைய மனசில் ஏக்கப்பட்ட எதிர்பார்த்த காரியங்கள் ஒரு சில காரியங்கள் நடந்தேறும். கடந்த காலங்களில் களவு போன அல்லது காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆனந்த கண்ணீருக்கும் அபத்தமான சூழல்களுக்கும் காலங்கள்தான் காரணம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க நாராயணமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அற்புத சிறப்புகள் அரங்கேறக்கூடிய ஆத்மார்த்தமான நாளாக இன்றைய நாள் அமைது. நீண்ட நாளாக பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. ஆசிரியர் மற்றும் ஆடிட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு அளவற்ற வருமானங்களும் அதற்கு மேலான வெகுமானங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாலிபத்தில் பரபரப்பு, வயதானால் தொணதொணப்பு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.